Praise the Lord. இந்த ஜாய்ஃபுல் விசையோட ஆன்லைன் சர்வீஸ்க்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நம்ம கர்த்தரை துதித்து ஆராதிப்பதற்காக மகிழ்ச்சியோடு அவர் சமூகத்தில் நம்ம கூடியிருக்கோம். முதலாவதாக நம்ம வேதத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்து நம்ம வாசித்து விட்டு நம்ம ஆராதனைக்குள்ளாக நம்ம கடந்து போகலாம். சிஸ்டர் தரணி அவர்கள் வாசிப்பார்கள்.
1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 24 முதல் 25 வரை. பூமியின் சகல குடிகளே, கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய இரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். கர்த்தர் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமாயிருக்கிறார். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே. ஆமென்.
ஆமென். இப்போ நம்ம ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நல்ல வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்திக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலும் ராஜா உம்மை ஆராதிப்பதற்காக துதிப்பதற்காக ஆண்டவரே ஏசப்பா எல்லா துதி கன மகிமைக்கு பாத்திரராக இருக்கிற எங்கள் தேவனுடைய சமூகத்தில் நாங்கள் கூடியிருக்கிறோம் தகப்பனே. அப்பா, எங்களுடைய ஆராதனையும் ஏசப்பா எங்களுடைய துதி பலிகளும் ஆண்டவரே எல்லாம் உம் சமூகத்தை வந்து எட்டுவதாக ராஜா. எங்கள் மத்தியில் உங்களுடைய பிரசன்னத்தை நீங்கள் தருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் பாடுகிற ஒவ்வொரு பாடலும் ஏசப்பா ஆண்டவரே அது ஒரு பழமொழியாக இல்லாதபடிக்கு ஆண்டவரே ராஜா எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே எங்கள் உள்ளத்தின் ராஜா ஆண்டவரே தகப்பனே ஏசப்பா ஆண்டவரே முழு உள்ளத்தோடு ஆண்டவரே உம்மை நாங்கள் துதித்து பாட ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் நாங்கள் இணைந்து அப்பா ஆண்டவரே ஒரு மனமாய் உம்மை துதிக்க நீங்கள் கிருபை தாங்க ஆண்டவரே. எங்கள் மத்தியில் நீங்கள் உலாவும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நம்ம தேவனை நம்ம வந்து ஸ்தோத்திர பலிகளிட்டு நம்ம தேவனை நம்ம துதிக்க நம்ம கூடியிருக்கிறோம். முதலாவதாக நம்ம ஆனந்தத்தோடு நம்ம கரங்களை தட்டி ஒரு பாடலை நம்ம பாடுவோம். ஆனந்த ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் என்ற பாடலை நம்ம பாடலாம். ஆனந்த ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான், ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான், ஆனந்த ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான், ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர், இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர்.
எபினேசர் எபினேசர் ஆனந்த ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். பரிசுத்தர் பரிசுத்தர்
பரலோக ராஜாவே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரலோக ராஜாவே,
பரலோக ராஜாவே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரலோக ராஜாவே, பரிசுத்தர் பரிசுத்தர் ஆனந்த ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா
உங்களுக்கு தான்,
அப்பா அப்பா உங்களுக்கு தான். எல் ஷடாய் எல் ஷடாய் எல்லாம் வல்லவரே. எல் ஷடாய் எல் ஷடாய்
எல்லாம் வல்லவரே,
எல்லாம் வல்லவரே. எல் ஷடாய் எல் ஷடாய் எல்லாம் வல்லவரே. எல் ஷடாய் எல் ஷடாய். கரங்களை தட்டி சொல்வோமா? ஆனந்த ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா
உங்களுக்கு தான். எல்ரோய் எல்ரோய் என்னை காண்பவரே. எல்ரோய் எல்ரோய் என்னை காண்பவரே, என்னை காண்பவரே. எல்ரோய் எல்ரோய் என்னை காண்பவரே. எல்ரோய் எல்ரோய் ஆனந்த ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா
உங்களுக்கு.
ஆம் ராஜா ஏசப்பா, ஆண்டவரே அப்பா, எல்லா ஸ்தோத்திர பலிகளையும் ஆண்டவரே அப்பா ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. பிதாவே ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. எல்ரோய் எங்களை காண்கின்ற தெய்வமே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்பவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்நாள் வரை ஆண்டவரே அப்பா எங்களை நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிறமைக்காக உமக்கு நன்றி. ஆமென். ஹல்லேலூயா. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி நம்முடைய தேவன் சொல்லியிருக்கிறார். நீர் மேன்மேலும் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொல்லியிருக்கிறார். நம்ம விசேஷமானவர்கள். அவர் நம்மை உள்ளங்கைகளில் வரைந்து நம்மளை பாதுகாத்து வைத்திருக்கிறார். நமக்கென்று அநேக ஆசீர்வாதங்களை நம்மளுடைய தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். அவரை நம்மை நினைத்தும் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் நினைத்து ஆசீர்வதிக்கும்படியாக இப்போ ஒரு பாடலை பாடுவோம்.
எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்வேன் நான். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்வேன் நான். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். வேலையில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன்.
வேலையில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன்.
என் வீட்டில் ஆகார குறைவில்லையே, தேவைகள் ஒன்றுமே தடையில்லையே. என் வீட்டில் ஆகார குறைவில்லையே, தேவைகள் ஒன்றுமே தடையில்லையே. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்வேன் நான். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். எனக்கு எதிராய் வரும் ஆயுதமெல்லாம் நிர்மூலமாய் போய்விடும் எந்தன் தேவனால். எனக்கு எதிராய் வரும் ஆயுதமெல்லாம்
நிர்மூலமாய் போய்விடும்
எந்தன் தேவனால். என் பலன் ஆரோக்கியம் தேவதானமே, எந்தன் சரீரம் ஆசீர்வதிக்கப்படும். என் பலன் ஆரோக்கியம் தெய்வதானமே, எந்தன் சரீரம் ஆசீர்வதிக்கப்படும். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்வேன் நான். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுக்கவே செழித்தோங்க செய்திடுவார். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுக்கவே செழித்தோங்க செய்திடுவார். உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்வேன் நான். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்வேன் நான். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் எங்கள் வாழ்க்கையில இருப்பதனால உம்மால ராஜா ஆண்டவரே நாங்கள் எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆண்டவரே ஏசப்பா, உம்மாலே நாங்கள் ஏசப்பா உயர்வடைகிறோம். உம்மாலே நாங்கள் ஏசப்பா பலவான்களாய் ஏசப்பா ஆண்டவரே உம்மாலே நாங்கள் ஆண்டவரே தகப்பனே ஏசப்பா எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனை வேளை முழுவதும் எங்களோடு கூட இருந்தீங்க. உங்கள் பிரசன்னம் எங்களை காத்தது, எங்களுக்கு முன்பாக சென்றது. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மீதியுள்ள நேரத்தையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, வழிநடத்துவீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காணொலியை காண்கின்ற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாம் தேவ செய்திக்குள்ளாய் நாம் கடந்து போவோம். அன்புள்ள இயேசுவே, நீர் எங்களோடு கூட பேசும்படியாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா 43வது அதிகாரத்திலே 1வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். அல்லேலூயா.
தேவன் நம்மை பேர் சொல்லி அழைக்கிறார். பேர் சொல்லி அழைக்கிற தேவன் நமக்கு ஒரு விடுதலையும் தருகிறார். பயப்படாதே என்று சொல்லி நம்மை தைரியம் ஊட்டுகிறவராய் இருக்கிறார். தேவன் நம்மை பேர் சொல்லி அழைக்கும் போது அநேக ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். நம்மை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். நம் மீது கரிசனை உடையவராய் இருக்கிறார். நம்ம பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். ஆலோசனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அந்த அருமையான தேவன் நம்மை பேர் சொல்லி அழைக்கும் போது வல்லமையாக அவருடைய ஊழியத்துக்கும் நம்மை பயன்படுத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 19ஆம் நூற்றாண்டிலே பிரான்ஸ் நாட்டிலே நெப்போலியன் என்ற ஒரு பேரரசர் உலக புகழ் பெற்றவராக வாழ்ந்து வந்தார். அந்த பிரான்ஸையே அவர் ஒரு பேரரசாக அவர் மாற்றினாராம். அவரிடத்திலே அவர் சேனைகளிடத்திலே அவர் சேனைகள் 1,00,000 பேர் இருந்தாங்களாம். அந்த 1,00,000 பேர்களையும் அவர் பேர் சொல்லி அழைப்பாராம் இந்த நெப்போலியன். பாருங்கள், ஒரு சாதாரண ஒரு ராஜாவே இப்படி தன் சேனையில் இருக்கிற 1,00,000 பேருடைய பெயர்களை நினைவு வைத்து பேர் சொல்லி அழைப்பார் என்றால், நம்மை சிருஷ்டித்த தேவனும் உலக தோற்றத்தின் முன்பிருந்தே கிறிஸ்துவுக்குள்ளாய் நம்மை முன்குறித்து தெரிந்து கொண்டுமான அந்த தேவன் நம்மைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, நான் உன்னை பேர் சொல்ல அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்லுகிறார். நம்மை பேர் சொல்ல அழைக்கிறார்னா நம்மை மீட்டுக்கொள்ளுகிற தேவனுமாகவும் இருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நாம் வாசிக்கிறோம் யோவான் 10வது அதிகாரத்திலே 3வது வசனத்திலே, வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். யோசிச்சு பாருங்க, நான் ஆடுகளை மேய்ப்பவன், அந்த நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளை பேர் சொல்லி அழைக்கிறானாம். பேர் சொல்லி அழைக்கும் போது அந்த ஆடுகளும் செவி கொடுக்கிறதா இருக்கிறது. தேவன் நம்மை பேர் சொல்லி அழைக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம், வேதத்தில் எத்தனை பேருடைய பேர்களை சொல்லி அழைத்திருக்கார் தெரியுங்களா? அவர் வானத்தின் நட்சத்திரங்களையும் அவர் பேர் பேராக அழைக்கிற தேவன். வானத்தின் நட்சத்திரத்தை நாம் எண்ணக்கூடுமா? எண்ண முடியாது. ஆனாலும் அவர் பேர் சொல்லி அழைக்கிற தேவன். அவர் சிருஷ்டிகர் அல்லவா? அவர் சர்வ வல்லவர் அல்லவா? எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் நம்முடைய பெயரை அறிந்து வைத்திருக்கிற தேவன். நம்முடைய மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுப்போம் என்று சொன்னால் கர்த்தர் என்றும் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது என்று கேட்கிறார். ஆகார் தன் பிள்ளைக்காக மிகவும் கண்ணீரோடு கூட தண்ணீர் இல்லாமல் அது சாக போகிற ஒரு நிலைமையில் இருக்கும்போது கர்த்தர் அவளை கூப்பிட்டு அங்கு ஒரு துருவை காண்பித்து அங்கிருந்து அவளுக்கு தண்ணீரை கொடுத்து பிள்ளையும் பிழைக்க செய்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு கூட உன்னை பேர் சொல்ல அழைப்பார் என்று சொன்னால் நீ எந்த பிரச்சனையில் இருந்தாலும் தேவன் உன்னுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொண்டு வருவார், ஒரு அற்புதத்தை செய்வார், உன் தேவைகளை சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய், மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார் என்று சொல்லுகிறார். அந்த இடத்துல மார்த்தாள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறார். ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்து, இதோ நீ ஏன் கவலைப்படுற, நீ கவலைப்படாத, மரியாதை பாரு, அவர் நல்ல பங்கினை தெரிந்து கொண்டார், அவள் இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்திருந்தாள். ஆனால் மார்த்தாளோ அநேக வேலைகள் உலக காரியங்களை குறித்து அவர் கவலைப்படுகிறவர்களாக இருந்தாள். ஆகினாலே இன்றைக்கும் நீங்கள் உலக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறவர்களாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை அழைத்து ஆலோசனை கொடுக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதே என்று சொல்லி நம்மை தேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், முதலாவது மோசேயை நோக்கி கூப்பிடுகிறார். அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டு போகும்போது இந்த ஓரேப் பர்வதம் மட்டும் வருகிறான். அப்பொழுது அங்கு ஒரு அக்னி, ஒரு முட்செடி அக்னி ஜுவாலையாய் பிரகாசமாய் காணப்படுகிறது. அதில் தேவன் இருந்து அவனை கூப்பிடுகிறார், மோசே மோசே என்று சொல்லி கூப்பிடுகிறார். அப்படியாக தேவன் மோசேயை அழைத்து அவனை தன் ஜனமாக இஸ்ரவேலை எகிப்திலிருந்து விடுதலை செய்யும்படியாக இதோ ஒரு இரட்சகனாக தன்னுடைய ஒரு தூதனாக அவர் மோசேயை அனுப்பி வைக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் உங்களை பேர் சொல்ல அழைக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ ஆத்மாக்கள் அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். கடன் பிரச்சனையிலே, பாவத்திலே, வியாதியிலே, சாபத்திலே, பிசாசுக்கு அடிமைப்பட்டிருக்கா, உலகத்துக்கு அடிமைப்பட்டிருக்கா, போதை பொருட்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் விடுதலை செய்ய தேவன் ஒரு மனிதனை தேடுகிறார். அவர் பேர் சொல்ல அழைக்கிறார். இன்றைக்கு உன்னையும் என்னையும் பேர் சொல்ல அழைத்து அவருடைய ஜனங்களை விடுவிக்கும்படியாய் நம்மை தெரிந்து கொண்டார். ஆகினால யாத்திராகமம் 3வது அதிகாரத்திலே 4வது வசனத்திலே மோசேயை பேர் சொல்லி அழைத்த தேவனாயிருக்கிறார். ரெண்டாவது ஒரு காரியம் நாம் வாசிக்கிறோம். அன்னாள் இந்த ஒரு பொருத்தனை பண்ணி ஒரு பிள்ளையை பெற்றுக்கொள்கிறார். அந்த பொருத்தனின்படியாக அந்த பிள்ளையை கொண்டு போய் தேவ ஆலயத்தில் விட்டு விடுகிறார். அது குழந்தையாக இருக்கும் போதே தேவ ஆலயத்தில் வருகிறது. அது வளர்ந்து வரும்போது ஒரு சிறுவனாக இருக்கும்போது கர்த்தர் சாமுவேலை நோக்கி கூப்பிடுகிறார். அல்லேலூயா. 1 சாமுவேல் 3வது அதிகாரத்தில் 4வது வசனத்திலே வாசிக்கும் போது சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டு இதோ ஆசானுடைய ஏலியினுடைய தப்பிதத்தையும் அவன் பிள்ளைகள் செய்கிற தவறுகளை எடுத்து சொல்லுகிறார். அதன் பிறகு சாமுவேலை தேவன் நியாயாதிபதியாகவும் தீர்க்கதரிசியாகவும் ராஜாக்களை அபிஷேகிக்கிறவனாகவும் அவரை தெரிந்து கொண்டார். கர்த்தர் உன்னை அழைப்பார் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவன் உன்னை அபிஷேகிப்பார். உன்னை தெரிந்து கொண்டதுக்கு காரணம் நீ ராஜாக்களை அபிஷேகிக்க வேண்டும். நீங்கள் உங்கள் மூலமாக, உன் மூலமாக தேவன் பிறரை அபிஷேகித்து வல்லமையாய் பயன்படுத்த விரும்புகிறவராய் இருக்கிறார். ஆகினாலே நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். உங்களை பேர் சொல்லி அழைக்கும் போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக, தேவனுடைய தூதனாக, தேவனுடைய பிரதிநிதியாக, தேவனுடைய ஸ்தானாதிபதியாக நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். மூன்றாவது காரியம் நாம் வாசிக்கிறோம், எரேமியாவை குறித்து வாசிக்கிறோம். 1வது அதிகாரத்தில் 5வது வசனத்தில், இதோ தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே எரேமியாவை தேவன் தெரிந்து கொண்டாராம். அவன் சிறுவனாய் இருந்த போதே நான் சிறு பிள்ளை என்று சொல்லும் போது கூட நீ சிறு பிள்ளை என்று சொல்லாதே என்று சொல்லி தேவன் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம் அவனை வாயிலை வைத்து அவனை நடத்துகிறவராய் இருக்கிறார். தேவன் அவனுடைய வாயிலே தன் வார்த்தைகளை போட்டபோது அவன் தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு செல்கிறவனாயிருந்தான். இதோ இஸ்ரவேலர்கள் மத்தியிலே தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கிறவனாக, எச்சரிக்கிறவனாக, தீர்க்கதரிசனம் உரைக்கிறவனாக காணப்பட்டான். அல்லேலூயா. இன்றைக்கும் உலகத்துக்கு நாம் தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு போகிற தேவ தூதர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆம், நாம் தேவனுடைய பிரதிநிதியாக சென்று இதோ காலம் செல்லாது, இயேசுவின் வருகை சமீபத்து கொண்டிருக்கிறது, மனம் திரும்புங்கள் என்று சொல்லி பிரசங்கிக்க வேண்டிய காலம். இயேசு இந்த பூமியில வந்தபோது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திற்கு என்று பிரசங்கித்தார். அதே போல நாமும் கூட நம் இந்த கடைசி காலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் மனம் திரும்பும்படியாக எச்சரிக்கையின் செய்தியை நாம் கொடுக்க வேண்டும். இயேசுவின் வருகை சமீபத்திருக்கிறது, அவர்கள் ஆயத்தமாக இருக்கும்படியாக நாம் எச்சரிக்கையின் செய்தியை நாம் கொடுத்து அவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டியது நம்முடைய வேலையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதா. நான்காவது காரியம் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் தாமே கோரேசை அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து அவனை பேர் சொல்லி அழைத்தார். ஹல்லேலூயா. அவன் கோணலானவர்களை செவ்வையாக்குவான் என்றெல்லாம் ஆண்டவர் அவனை குறித்து சொன்னார். அவனை அபிஷேகித்தார். அப்படியாகவே தேவன் உலக தோற்றத்தை முன்பிருந்த கிறிஸ்துவுக்குள்ளாய் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்ட தேவன் அல்லவா. நம்மை ஆண்டவர் தாமே தாயின் கர்ப்பத்தில் வெளிப்படும் முன்பாகவே நம்மை தெரிந்து கொண்ட தேவன் நம்மை பேர் சொல்ல அழைத்து நம்மை வல்லமையாக பயன்படுத்த விரும்புகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஐந்தாவது நாம் பார்க்கிறோம், பவுலை குறித்து வாசிக்கிறோம். பவுல் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறவனாய் இருந்தான் தமஸ்கு போகிற வழியில். அப்போது ஆண்டவர் அவனை கூப்பிட்டு சொல்கிறார், சவுலே சவுலே, நீ ஏன் துன்பப்படுத்துகிறாய்?
என்று சொல்லி கேட்கும்போது, நீங்கள் யார் என்று கேட்கிறான். நான் தான் இயேசு என்று சொல்லுகிறான். அப்போதே அவனுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கிறான், ஞானஸ்நானம் பெறுகிறான், பரிசுத்த ஆவியை பெறுகிறான். அவன் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவனாக புற ஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு நற்செய்தியினால் அவங்க மாறினான். நிறைய நிருபங்களை எழுதினான். பேர் சொல்ல அழைத்த போது அவன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. நிறைய நிறைய ரகசியங்களை, நிறைய சபைகளை ஸ்தாபித்தான். ராஜாக்களுக்கு முன்பாகலாம் நின்றான். நிறைய சாட்சி வாய்ந்த நிறைந்த ஒரு வாழ்க்கை, நிறைய தலைவர்களை ஏற்படுத்தினான். அல்லேலூயா. இன்றைக்கு தேவன் நம்மை பேர் சொல்லி அழைப்பார் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையில் ஒரு மாறுதல் உண்டாகும். கர்த்தருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாம், சபைகளை ஸ்தாபிக்கிறவர்களாம், அப்போஸ்தலர்களாய் தேவன் நம்மை மாற்றுவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அபிரகாமை தேவன் பேர் சொல்லி அழைத்தாராம். உன் தேசத்தை விட்டு இனத்தை விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போய் என்று சொன்னார். அவன் அப்படியாகவே தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்த போது கர்த்தர் தாமே அவனை ஆசீர்வதித்தார். அவன் விசுவாசமுள்ளவனாக இருந்தான். தேவன் அழைத்த போது விசுவாசமுள்ளவனாக இருந்து அவன் கீழ்ப்படிந்து நடந்தபடியினாலே உன்னுடைய சந்ததிகளை நான் ஆசீர்வதிப்பேன். அவனுக்கு குழந்தைகள் இல்லாத போது கூட ஆண்டவர் சொல்லுகிறார், வானத்தின் நட்சத்திரங்கள் உன்னால் என்ன குடும்பனால் என்ன, உன்னுடைய சந்ததிகள் அப்படியா இருக்கும் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இன்றைக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிற தேவன் உன்னை பேர் சொல்ல அழைக்கிறான் என்றால் வாக்குத்தத்தத்தை கொடுத்து உன்னையும் உன் சந்ததிகளையும் தேவன் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் வாசிக்கிறோம் புதிய ஏற்பாட்டில் சீமோனே என்று அழைத்து, சீமோனே நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா, இவர்களில் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாய், இவர்களை காட்டில் என்னிடத்தில் அதிக அன்பாயிருக்கிறாய் என்று கேட்டு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி தம்முடைய ஆடுகளை ஒப்பு கொடுத்தது மாத்திரமல்ல, தம்முடைய பிரதான ஒரு சீஷனாகவும் அப்போஸ்தலனாகவும் தேவன் அவனை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. புற ஜாதிகளுக்கு மாத்திரமல்ல, சீமோன் பேதுரு எல்லோருக்கும் ஏதோ அவன் யூதர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கிறவனாய் இருந்தான். அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் தேவன் நம்மை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. நம்மை பேர் சொல்ல அழைத்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. கர்த்தரிடத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீ அழைத்த அழைப்பிற்கு என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, என்னை பேர் சொல்ல அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறபடினாலே உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே என்று சொல்வோம். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, என்னை அழைத்ததற்காக நன்றி. என்னை பேர் சொல்ல அழைத்ததே அதற்காக ஸ்தோத்திரம். என்னை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய வார்த்தையை எனக்கு தந்து உமது வழியை எனக்கு காண்பித்து என்னை ஆண்டவரே என் வாழ்நாளெல்லாம் வழி நடத்தருளும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பேர் அழைத்து நீ என்னுடையவன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் உங்களை பேர் சொல்ல அழைத்திருக்கிறார். அந்த பேர் சொல்ல அழைக்கும் போது எத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு உண்டு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நல்ல பிதாவே, ஆமேன்.
இந்த ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் நம்மை நடத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம். காணிக்க கொடுத்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதி. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாக தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யம் ஐக்கியம் சந்தோஷம் சமாதானம் ஆரோக்கியம் காவல் பாதுகாப்பு அனைத்தும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. Praise the Lord. God bless you everybody.